ஸ்ரீமடம் என்று சொல்லக்கூடிய இந்த பாலாபீடத்தில் வீற்றிருந்து ஆராதனை விழா கண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல சுவாமிகள் ஸ்ரீ சத்குரு சதாசிவ பிரம்மேந்திராள் அவர்களினுடைய பொற்பாதங்களை, திருவடி பாதங்களை தொழுது, தெரிசை வாழ் ஊர் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அத்துணை பேருக்கும் அடியேனாகிய சிறியேன் இந்த பவித்ரா மகாதேவனின் முதற்கண் பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து, அடியேனுக்கு வாய்ப்பு நல்கிய திருக்கோவில் அறங்காவல பெரியோர்களுக்கும் ஸ்ரீ பாலாபீடம் உறுப்பினர் சார்ந்த அத்துணை பேருக்கும், மேலும் அன்பு சகோதரர் திரு முரளிதரன் ஐயா அவர்களுக்கும், அடியேனது இந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியினை உபயமாக நல்கிய தெரிசை நகர் ஊரை சேர்ந்த அன்பு ஐயா திரு கோலப்பன் அவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கம் கலந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்று சொல்வதற்கிணங்க அடியேனுக்கு இது நாள் வரையிலும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இனி வரப்போகும் காலங்களில் தெய்வமாக நின்று அடியேனை வழிநடத்தக்கூடிய அடியேனது குருநாதர் எனது அருமை தாத்தா வில்லிசை சக்கரவர்த்தி கடுக்கரை ஐயப்பாளையம் நாஞ்சில் கவி கேவோ மகாதேவன் அவர்களுக்கு பணிவான குரு வணக்கத்தை சமர்ப்பித்து எனது தாய் தந்தையரை வணங்கி அடியேனினுடைய ஆன்மீக சொற்பொழிவினை துவக்குகின்றேன். தலைப்பில்லாமலே பேசக்கூடாது என்கின்ற வகையிலே இம்மடத்திலே அடியேன் இந்த நல்ல வேளையிலே அர்த்தமுள்ள இந்து மதம் என்கின்ற தலைப்பிலே சிறு உரையினை பேசுவதற்கு முன்வந்துள்ளேன். இந்த உலகத்துல கோடானு கோடி ஜீவராசிகள் இருக்கின்றன. இந்த கோடானு கோடி ஜீவராசிகளையும் படைத்தார் இறைவன். இறைவன் ஒருவனே. இறைவன் என்பது ஒருவனே. இறைவனை பல்வேறு பெயரிட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் வணங்கி வருகின்றன. பெயர்கள் வேறாயினும் கூட கடவுள் என்பது ஒன்று என்பது உண்மை. இது அனுபவத்திலே சொல்லப்பட்ட ஒரு உண்மை. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு செயலை நிறைவேற்றுவதற்காக சர்வேஸ்வரனான பகவான் ஒவ்வொரு ரூபத்திலையும் அவதாரம் பண்ணுகிறார். நமது இந்து மதமானது சனாதன தர்மத்தை கொண்டது. இந்த இந்து தர்மம், இந்து கொள்கைகள்லாம் பார்க்கின்ற போது இந்த இந்து மதத்துல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல்வேறு உயர்ந்த வாழ்க்கை நெறிகளை எல்லாம் உள்ளடக்கியது நம்முடைய இந்து மதம். இந்த இந்து மதத்தை நாம அணுகுவது கடினம், அனுசரிப்பது கடினம், அதோட அருமை பெருமைகளை எல்லாம் உணர்ந்து கொள்வது மிக மிக கடினம். எப்படி அப்படின்னு எண்ணுகிற போது எல்லாரும் நினைக்கலாம் இந்து மதம் ரொம்ப பெரிய மதமாச்சு, அதாவது பல வருடங்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றிய மதம் என்று சொன்னால் அது இந்து மதம். இந்த இந்து மதத்தினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் எப்படி பார்க்கிறது, எப்படி படிக்கிறது, அதெல்லாம் கஷ்டமான காரியம்னு நினைக்கலாம். அதே நேரம் ரொம்ப உயர்ந்தவர்கள், அருளாளர்கள், மகா புருஷர்கள், புண்ணியவான்கள், ஞானிகள், இவர்கள் எல்லாரும் தான் இந்த இந்து மதத்தினுடைய தத்துவங்களை படித்துக் கொள்ள முடியும். சாதாரண பாமர மக்களால இந்த இந்து மதத்தை பத்தி படிக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற காலத்துல ஒரு சாதாரண மனிதனால் கூட இந்து மதத்தினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் படித்து தெளிய முடியும் என்று காட்டியவர் கவியரசர் கண்ணதாச பெருமகனார். ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு பெயர்ல இறைவனை வணங்குகிற போது ஒவ்வொரு மகா புருஷர்களும் தோன்றி ஒவ்வொரு காலத்திலும் அந்த மதமானது வளர்வதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனா நம்ம இந்து மதம் எப்படி தெரியுமா? அந்த இந்து மதத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்கு. மகா புருஷர்கள் தோன்றணும்னு அவசியம் கிடையாது, ஞானிகள் தோன்ற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, புண்ணியவான்கள் தோன்றணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆண்டவனாலேயே தோன்றக்கூடிய தோற்றுவித்த ஒரு மதம் என்று சொன்னால் அது நம்முடைய இந்து மதம் தான். இந்து மதத்தினுடைய சிறப்புன்னு ஒரே வார்த்தையில யாராவது கேட்டா, எல்லாம் வல்ல எம்பெருமானாலேயே, இறைவனாலேயே, பரம்பொருளாலேயே தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மதம் என்று சொன்னால் இந்து மதம். இந்த இந்து மதத்தை தனி சார்பாக பார்த்தோம் என்று சொன்னால் ஆண்டவனை நாம எப்படி கணக்குல வச்சுப்போம்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியாகிய பரம்பொருள் இறைவன். முதலும் கிடையாது முடிவும் கிடையாதுன்னு சொல்றது மாதிரி இந்த இந்து மதம் தோன்றிவிட்டது, ஆனா அதுக்கு அழிவே கிடையாது. அதனாலதான் ஆண்டவனே நேரடியாக வந்து நம்முடைய இந்து மதத்தினை தோற்றுவித்திருக்கிறார். மாறுவேடம் புனைந்து இந்த இறைவனாகிய சிவபெருமான் அந்த பக்தனினுடைய வீட்டுக்கு போறார். அவர் அங்க போய் பார்க்கிற போது ரொம்ப அதிகாலையிலேயே போயிட்டார். போய் மாறுவேடம் ஒரு அடியவர் மாதிரி போறார்.
அந்த கதவினுடைய அந்த வாசல் கதவுக்கு பக்கத்துல நின்னுட்டு, சுவாமி யாராவது இருக்கீங்களா, அப்பா யாராவது இருக்கீங்களான்னு சத்தம் போடுறார். இந்த பக்தன் ஆகியவன் வெளியே வந்து பார்க்கிற போது ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். அப்பா கொஞ்சம் உட்காருங்க, அமுது எல்லாமே தயாரா தான் இருக்கு, கொஞ்ச நேரம் உட்காருங்க, சற்று பொறுங்கள், இந்தா வந்துடுறேன்னு சொல்லி உள்ள போகிறவனை காணவே இல்லை. இந்த இறைவன் பார்க்கிறார், இருந்தார் இருந்தார், ஒரு மணி நேரம் தாண்டிருச்சு, ஐயோ காணலையே, எவ்வளவு இது இருக்கணும் இவனுக்கு, திமிர் இருக்கணும். இங்க ஒருத்தன் ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு நேரம் காவல் இருக்கிறான், அமுது தருவேன்னு சொல்லிட்டான், மணிக்கணக்கா ஆகுது, ஆனாலும் இந்த பக்தன் ஆகியவனை காணலையே, ஏ பக்தா எங்க இருக்க, நீ இருக்கியா இல்லையா? உடனே அந்த பக்தன் மறுபடியும் ஓடி வரான். சுவாமி இருங்க இருங்க இருந்த, இன்னும் சற்று நேரம் கொஞ்சம் பொறுமையா இருங்க வந்துடுறேன். மறுபடியும் உள்ள போனா இவர் சத்தம் போடுறார், அவனை காணல. என்னாச்சுன்னு தெரியலையே, ஏதாச்சுன்னு தெரியலையே. இந்த இறைவன் ஆகியவர் மாறு இடத்துல இருந்தார்ல, அவர் சுவாமி பரம்பொருள் அப்படியே வீட்டுக்குள்ளால போகிற போது இரண்டு வயதான முதியவர்கள் தாய் தந்தையரை அவர்களுடைய படுக்கையிலிருந்து எழுப்பி அவர்களுக்கு போதுமான உதவிகளை இந்த பக்தன் ஆகியவன் செய்து கொண்டிருக்கிறான். இறைவனுக்கே கைகால் நடுங்கிருச்சு. சாஷ்டாங்கம் அந்த பக்தனினுடைய காலை தொட்டு வணங்கிறானா பரம்பொருள். ஏன் தெரியுமா? அந்த தாய் தந்தைக்குண்டான மரியாதை வேற யாருக்கும் கொடுக்காட்டியும் சரி, இந்த தாய்க்கும் தந்தைக்கும் நிச்சயமா கொடுக்கணும். இந்த பக்தனாகியவன் நம்மிடத்துல எவ்வளவு அன்பா இருந்தாலும் சரி, முதற்கடமையாக அவன் செய்யக்கூடிய கடமை என்ன? தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய கடமை. மகாபாரதத்துல சொல்லியிருக்கு, இந்து மதம் விளக்குவதை காட்டிலும் நம்ம இந்து மதத்துல உள்ள எல்லா தத்துவங்களையும் எல்லாரும் படிக்கிறது கிடையாது. பகவத்கீதையை படிக்கிறோம், மகாபாரதம் படிக்கிறோம், அதுல எல்லாம் என்ன ஒரு உயர்ந்த தத்துவம் என்று சொன்னால், பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவன் எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் வீண். அவன் செய்யக்கூடிய எந்த வகையான பூஜையாக இருந்தாலும் பகவான் அதனை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். நினைச்சுக்கலாம், வெளியே வந்து ஒரு பெரிய செல்வந்தன் இருக்கிறார். அந்த செல்வந்தன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த இடத்துல சாப்பாடு போடுறேன், இந்த இடத்துல அன்னதானம் பண்றேன், இந்த இடத்துல ரத்த தான முகாம் போடுறேன்னு சொல்லி எவ்வளவுதான் இலவசமா என்ன பண்ணினாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றவர்களை கவனிக்க தவறினான் என்று சொன்னால் அவன் எவ்வளவு புண்ணியம்னு நினைச்சு அவன் செய்யறானோ அது எதுவுமே புண்ணிய கணக்குல சேராதுங்கிற. அதனாலதான் இந்த பெற்றோர்களை மதிப்பதை கூட, ஆசை ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த தாய் தந்தையரை மதிப்பதை கூட இந்த அர்த்தமுள்ள இந்து மதத்திலே கூட கண்ணதாச பெருமகனார் அழகா சொல்லியிருக்கிறார். நம்ம தாயும் தந்தையும் பெற்றவர்கள் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்கிற போது எல்லாரும் சொல்லக்கூடியதுதான். எல்லாரும் நல்லது செய்யறோம், கெட்டது செய்யறோம். இந்த நல்லது செய்கிற காட்டிலும் நல்லது செஞ்சா என்ன நினைப்போம்? நமக்கு நற்பலன் கிடைக்கும், நிறைய நற்பலன் கிடைக்கிறது. தீயவன்லாம் என்ன பண்ணுவான்? நிறைய தீமை செய்து பாவத்தை அடுக்குகிறான். தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடியதுதான். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. அதே நேரம் செய்கின்ற வினையும் செய்யக்கூடிய தீவினையும் கூட அதனுடைய எதிரொலியை காண்பிக்காமல் போகாது. ஒவ்வொரு பிறவியிலும் ஒருவன் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் அனைத்தையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய நற்பலன் ஏற்படும். அதே நேரம் பாவம் செஞ்சா யாரு பார்க்க போறாங்க? ஒரு உயிரை கொல்றோமா, அது ஒரு பாவத்துல சேருது. இன்னைக்கு யார் பார்த்தா, நான் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தேன், அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு யாராவது வந்து கேட்க போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. பார்த்தவன் என்ன நினைப்பான் என்று பார்ப்பதை காட்டிலும் படைத்தவன் என்ன நினைப்பான் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நன்மை செய்தவர்கள் எல்லாம் நிறைய நன்மைகளை அடுக்கி புண்ணியஸ்தனாகின்ற போது தீமை செய்தவன் அடுத்த ஜென்மத்துல மறுபடியும் பிறந்து பாவியாகிறான். இவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடையாதான்னு கேட்டா, செய்கின்ற வினையும் செய்யக்கூடிய தீவினைக்கும் எதிரொலியாக அந்த ஜென்மத்திலேயே நிச்சயமா கிடைக்கும். சரி, அந்த ஜென்மத்துல எவ்வளவு வாழ்ந்துட்டான், நம்ம எல்லாம் சொல்லுவோமே, அவன் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கான் பாத்தீங்களா, எவ்வளவு தீமை செஞ்சான், இவன் அழகா.